கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்க தேசத்தை குறித்து சொல்லும்போது அங்கே உள்ள வசதிகள், ஒழுங்குகள், அமைப்புகள், இயற்கை வளங்கள், ஆட்சி முறைகள், இது எல்லாவற்றையும் எல்லாரும் வியந்து பார்த்து அந்த நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் ஒருவர் ஒரு புள்ளி விவரத்தை சொன்னார். அமெரிக்க தேசம் வெளிநாடுகளிலே வாங்கின கடன்களை எல்லாம் கணக்கிட்டால் அதை திருப்பி செலுத்துவதற்கு அமெரிக்காவின் ஒவ்வொரு குடிமகனும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இணையான தொகையை கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு அமெரிக்க தேசம் மற்ற தேசங்களிடத்திலே கடன் வாங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு உள்ளேயும் வீட்டு வசதி பொருட்கள் எல்லார் வீட்டிலும் நிறைந்திருக்கிறது. எல்லார் வீட்டிலும் யானை இல்லை. ஏன் யானை இல்லை என்றால் இன்ஸ்டால்மெண்ட்ல யானை விற்பதில்லை, அதனாலதான் வாங்கல. அது வித்திருந்தா அதையும் கூட வாங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லார் வீட்டிலும் வீட்டு உபயோகப் பொருட்கள் குவிந்து கிடக்கிறது, இல்லாத பொருள் இல்லை. ஆனால் இவற்றையெல்லாம் வாங்குவதற்காக அறுபது சதவீதத்துக்கு மேலானவர்கள் கடன் வாங்குகிறார்கள். அப்படி வாங்கி கட்டாமல் கிடைக்கிற தொகை மட்டும் சராசரியாக ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் கடன் இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆறு சதவீத மக்கள் பல்வேறு காரணங்களினாலே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதிலே வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லை என்ற ஒரு காரணமும் உண்டு. அப்படியானால் வெளியரங்கமாய் பார்க்கும்போது அந்த தேசம் வளம் பெற்றதாக, பிரபலமானதாக, எல்லாரும் அங்கே போக வேண்டும் என்று விரும்பத்தக்கதாக இருந்தாலும் கணக்கீட்டின்படி அது கடன் மிகுந்த ஒரு தேசம், கடன் வாங்கின மக்களால் நிறைந்திருக்கிற ஒரு தேசம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்பது என்ன? கடன் இல்லாமல் வாழ்வதுதான் ஆசீர்வாதம். அப்படியானால் அந்த தேசத்தில் நடக்கும் பாதகங்களின் நிமித்தம் அந்த தேசம் உள்ளாக ஆசீர்வதிக்கப்படவில்லை என்று அவர் சொன்னார். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றும் சட்டத்திட்டங்களை நாம் கொண்டிருக்க வேண்டும். சுதந்திரம் என்ற பெயரிலே விக்கிரக ஆராதனையும் வேசித்தனத்தையும் பல்வேறு விதவிதமான பாவங்களையும் நமது தேசத்துக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது என்ற உணர்வு ஆளுபவர்களுக்கு இல்லையாம். அப்படியெல்லாம் சட்டம் ஏற்றினால் மக்களுடைய சுதந்திரம் பாதிக்கப்படும். அவனவன் என்னத்தையும் கும்பிட்டு போறான், எதையும் செஞ்சுட்டு போறான். நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கும் பொது அமைதிக்கும் பங்கை விளைவிக்காமல் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த தேசத்துக்குள்ளே ஆழமா இல்லை. ஜனங்கள் கடன் வாங்கினவர்களாக, கடனில் இருப்பவர்களாக, தேசம் கடனில் இருப்பதாக இருக்கிறது என்று சொன்னார். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், கர்த்தர் உமக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ரோமர் பதிமூணு எட்டு, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள்.
ஆம், கடன்கள் சாபகரமானது. நாம் நமக்கென்று கர்த்தர் கொடுக்கிற வரவுக்குள்ளே வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் வேறொரு கடனும் ஒருவருக்கும் இருக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஒருவேளை நாம் கடன் பிரச்சனைகளிலே இருந்தோம் என்றால் கர்த்தருடைய சமூகத்திலே அறிக்கை செய்து அவருடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்று அவற்றையெல்லாம் மேற்கொண்டு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.